இன்னைக்கு போகி பண்டிகை. இன்னும் மருமக எந்திரிக்கிறாளான்னு பாரு. ஊரே ஃபுல்லாக வீடெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணி, எப்படி வாசத்தெளிச்சு, எப்படி வெள்ளை அடிச்சு அவ்வளோ அழகாக ஒவ்வொருத்தர் வீடும் வச்சிருக்காங்க. நம்ம வீட்டில் பாரு, நமக்கு வாச்சது அப்படி இருக்குது. நம்ம என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சரி வந்து எழுப்புவோம், என்னதான் பண்ணுறது. மருமகளே, ஏமா மருமகளே,
அத்தை சொல்லுங்க அத்தை.
ஏமா மருமகளே nettavalli, வெளியே போய் பார்த்துட்டு வந்தியா இல்லையா? எல்லார் வீடும் எவ்வளோ அழகா வாசத்தெளிச்சு சாணம் போட்டு வலிச்சு வாசத்தெளிச்சு அழகழகா கோலம் போட்டிருக்காங்க. நம்ம வீட்டில் நீ இப்பதான் எந்திரிச்சு வர.
என்னங்க அத்தை செய்யறது? நேற்றுலாம் பொங்கல் ஜாமானமெல்லாம் விளக்கி வச்சேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு நைட் படுக்க. அதனால தான் காலையில் எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு போகி பண்டிகை தானே, சிம்பிளா கோலத்தை போட்டா போகுது. நாளைக்கு பொங்கலுக்கு பெருசா போட்டுட்டா போகுதுங்க அத்தை.
அது சரி, காம்பவுண்ட் சவரெல்லாம் வெள்ளை அடிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். என்னம்மா நீ அடிச்சிருவியா?
அத்தை அது எதுக்குங்க நம்ம அடிச்சுட்டு நம்ம உடம்பு சரியில்லாம இருக்கிறது? ஆளை வச்சு அடிச்சுக்க வேண்டியதா?
ஆளை வச்சா கூலிக்கு எவ்வளோ காசு கேட்குறாங்க தெரியுமா? பொங்கல் அன்னைக்கு ரொம்ப ரேட்டு பேசுறாங்க.
காசு தாங்க அத்தை, அது எப்படியாவது சரி பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம நாளில் அடிச்சுட்டு உடம்பு சரியில்லாம நோம்பு அன்னைக்கு இருக்க முடியாதுங்க அத்தை. சரி நான் போய் வேலைகளை பார்க்கறேன்.
அந்த காலத்துல எல்லாம் நாங்கள் வீடெல்லாம் நாங்களே தான் வெள்ளை பூசுவோம், எல்லாம் பண்ணுவோம்.
அது அந்த காலங்க அத்தை, இது இந்த காலம், இப்படிதான் அத்தை இருக்கும். சரிங்க அத்தை, நான் போய் வேலையை பார்க்கறேன். என்ன இது மாமியார் கழுவி இப்படி பேசுறாங்க? நம்ம என்ன வேலை செய்யாம வீட்லயே சும்மாவா இருக்கிறோம்? முடிஞ்ச அளவு எல்லா வேலையும் செஞ்சுட்டு தானே இருக்கிறோம். பத்தாவதுக்கு கூலி கொடுக்கறதுக்கு காசு மிச்சம் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்மளை பிடிச்சி செவருக்கு வேற பெயிண்ட் அடிக்க சொல்றாங்களே, இது சரியில்லையே. இதெல்லாம் இப்பவே பேசி கட் பண்ணிக்கணும், இல்லைன்னா வீட்டையவே நம்மள பெயிண்ட் அடிக்க வச்சிருவாங்கப்பா. சரியான ஆளுதான்.
என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்னும் இல்லைங்க அத்தை, நான் வரேன்.
என்ன இது, மருமகளை வச்சு காம்பவுண்ட் சுவரை பெயிண்ட் அடிச்சிட்டு காசு மிச்சம் பண்ணலாம்னு நினைச்சோம்னா இவ வாட்டுக்கு இப்படி சொல்லிட்டு போறாளே. சரி வெளியே தான் ஆளை பிடிக்கணும். சரி யாராவது வராங்களான்னு பார்ப்போம். இந்த செவுத்தை அடிக்க முடியாதுங்கிற அப்படி. இதுக்கு ஆளை கூப்பிடணும். என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. சரி நம்மளே அடிச்சு விட்டலாமா? வேணாம் வேணாம், அப்போ நாளை பின்ன நம்மளே அடிக்க வச்சிருவாங்கப்பா இவங்க. சரி யாராவது ஆள் வராங்களான்னு பார்ப்போம். அப்பத்தா என்ன இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? இல்லப்பா ராமு, இந்த செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்கணும், அதுக்காக தான் யாரோ ஆள் வராங்களான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். என்ன இந்த செவுத்துக்கா? அது என்ன அப்பத்தா, சுண்ணாம்பு இருந்தா கொடுங்க, நானே அடிச்சு விட்டுட்டு போறேன். இல்லப்பா நீ ஏதோ ஜோலியா போயிட்டு இருக்கிற, இதை போய் நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு பார்த்தேன். இல்லப்பத்தா கொடுங்க, நான் அடிச்சு விட்டுட்டு போறேன். சரி எவ்வளோ கூலி கேட்பேன்? யாரை பார்த்து அப்பத்தா கூலி கேட்குறவன் சொல்லிட்டீங்க? இது வந்து உங்கள் மேலே இருக்க பெரிய இடத்துல அடிச்சு விட்றேன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். கூலி வேணாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் சொல்லுங்க நான் அடிச்சு விட்றேன். ஆஹா, இப்படி ஒரு ஆளுக்கு தானே எதிர்பார்த்துட்டே இருந்தோம். அப்படியாப்பா, ரொம்ப நன்றிப்பா. இரு நான் போய் இப்போ பெயிண்ட் டப்பா எல்லாம் எடுத்துகிட்டு வரேன், அடிச்சு விட்டுட்டு போ. சரிங்க அப்பத்தா. இந்தாப்பா அடிச்சு விடு. எவ்வளோ அப்பத்தா அடிக்கணும்? இது தெரியுதில்ல, இந்த நெட்டு செவுரு அந்த வாசப்படி எல்லாத்துக்கும் சுண்ணாம்பு அடிச்சு விடணும்ப்பா. என்ன இந்த அப்பத்தா இத்தனோடு செவுத்துக்குன்னு சொல்லிட்டு இப்போ வாசப்படியெல்லாம் அடிக்க சொல்லுது. சரி சொல்லிட்டோம், அடிச்சு விட்டுருவோம்.
சரிப்பா, வேலையை ஆரம்பி, நான் உனக்கு டீ போட்டு கொண்டு வரேன். சரிங்க அப்பத்தா. சரி அடிப்போம். அப்பாடியா, பெயிண்டெல்லாம் அடிச்சாச்சு. என்ன டீ போட்டு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன் இந்த அப்பத்தாவை 2 மணி நேரமா காணோம்.
அட ராமண்ண, என்னங்கண்ணே வாசல்ல பாத்துட்டு இருக்கீங்க? வாங்க உள்ள வாங்க.
இல்லைம்மா, அப்பத்தா வேண்டி கேட்டுக்கிட்டாங்க இந்த மாதிரி சுண்ணாம்பு பூசி தர சொல்லி, அதனால தான் அம்மா நான் பூசிட்டு இருந்தேன்.
என்னங்கண்ணே இந்த வேலையெல்லாம் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க? அதுக்காக தான் நான் ஆள் விட்டு அடிச்சுக்கலாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். உங்ககிட்ட வந்து வேலை வாங்கிட்டாங்களே.
சரிம்மா விடுமா, நம்ம வீட்டுக்கு தான் நான் செஞ்சேன்.
அண்ணன் அண்ணன் அந்த எங்க மாமியாரு உங்களை நல்லா வேலை வாங்கிட்டாங்க போங்க.
பரவாயில்ல விடுதாயி.
சரி வாங்க, ஒரு டம்ளர் காஃபி குடிச்சிட்டு போவீங்களாமா?
இதோ அப்பத்தா கொண்டு வரேன்னு சொன்னாங்க, இன்னும் வரல.
எங்க மாமியாரா? அவங்க நல்லா உட்காந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க வாங்க, முதல்ல காஃபி போட்டு தரேன்.
இல்லை இல்லைம்மா, எனக்கு காஃபி குடிக்கிற ஆசையே போயிருச்சு, நான் வீட்டுக்கு போகிறேன்.
என்னண்ணே கோபமான?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சாப்பிட்ற நேரம் வந்துருச்சுல்ல. என் சம்சாரத்தை சொல்லி புளிக்குழம்பு வைக்க சொல்லிட்டு வந்தேன். எனக்காக ஆக்கி வச்சுட்டு காற்று கிடப்பா, அவளும் சாப்பிடாம இருப்பா, அதனால தான் சொல்கிறேன்.
சரிங்க அண்ணே, சரி வீட்டுக்கே போய் சாப்பிடுங்க. உங்க சம்சாரத்துக்காக தான் உங்களை சாப்பிடாம அனுப்புறேன், சரியா?
சரிம்மா, அப்புறம் நான் வரேன்.
நம்ம மாமியார் கிழவி சரியான ஆளா இருப்பாங்களோ இருக்கே. இந்த அப்பாவி அண்ணனை பிடிச்சி இப்படி வேலை வாங்கிட்டு. சரி, அவங்க புத்தி அவ்வளவுதான். நம்ம போய் கமலாக்கா வீட்டுக்கும் உன்னை ஒத்தரோசாக்கா உன்னை வனஜாக்கா எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு வருவோம்.
ஏம்மா ஒத்தரோசா, பொங்கலுக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டு போல இருக்கே.
ஆமாக்கா ஆமாம். நீங்கள் மட்டும் லேசா? நீங்களும் தானே எல்லா வேலையும் அப்படியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க.
ஆமாண்டி, என்ன பண்றது, ஒரே முட்டை போகி அன்னைக்கு எல்லா வேலையும் பார்க்கலான்னு பார்த்தோம்னா நம்ம உடம்பு ரொம்ப வீக்காயிருதுடினா பொங்கல் அன்னைக்கு அப்படியே தூக்கத்திலேயே பொங்கல் வைக்கிற மாதிரி ஆகி போயிருது. அதனால தான் நான் வெள்ளை அடிக்கிற வேலையெல்லாம் ஒரு நாளைக்கு முன்னாடியே முடிச்சு வச்சுட்டேன். உன்னை என்ன வாசலுக்கு சாணம் போட்டு வலிச்சு விட்டு உன்னை கோலம் போடணும், அது நைட்டு பார்த்துட்டா போகுது.
ஆமாக்கா, நானும் கொஞ்சம் முடிச்சு வச்சிருக்கிறேன். இன்னும் பொங்க சாமான் மாதிரி விளக்கணும். இன்னும் வாசலுக்கு சாணம் எடுத்துகிட்டு வரக்குதான் இப்போ வந்தேன். அக்கா அங்கே பாருங்க, nettavalli வரா அப்படி.
வா nettavalli வா.
என்னக்கா ரெண்டு பேரும் இங்க நின்றுட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, வாசல் தெளிக்கிறதுக்கு சாணம் வேணும், அதனால தான் 2 பேரும் எடுக்கலான்னு போனோம்.
நானும் உங்களை பார்க்கணும் தான்க்கா வந்தேன். என்ன பண்றதுக்கா, இன்னும் பொங்கல் வேலை வேற இன்னும் ஆரம்பிக்கல. பாத்திரம் மண்டை மட்டும் தான் கழுவி போட்டுருக்கிறேன். இன்னும் ஒற்றை அடிக்கணும், வீட்டு கழுவணும், எவ்வளவு வேலை இருக்கு தெரியுங்களாக்கா?
அதான் நீ ஒரு வேலை உங்க மாமியார் ஒரு வேலை செஞ்சா முடிஞ்சிருமே.
அதை ஏன்க்கா கேட்குறீங்க? வீட்டுக்கு வெளியே அந்த வராண்டால வெள்ளை அடிக்க சொன்னாங்க. அந்த காம்பவுண்ட் சவுத்து சின்னதாக இருக்கலக்கா, அதுக்கு வந்துட்டு என்னையவே வெள்ளை அடிக்க சொல்றாங்கண்ணா. ஒரு ஆளை கூப்பிட அடிச்சா பரவாயில்ல இல்லக்கா, எங்கிட்ட இந்த வேலையை செய்ய சொல்றாங்கண்ணா.
அப்புறம் என்னடி சொல்றேன், அவங்க எப்பவுமே ஆள் வச்சு தான் அழிப்பாங்க.
அதான் பாருங்களே, நான் புதுசா வந்த மருமக எங்கிட்ட வந்துட்டு அவங்களே அடிச்ச மாதிரி பேசுனாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை nettavalli. அவங்க வந்து ஆள் வச்சு தான் அடிச்சிட்டு இருந்தாங்க இத்தனை நாளாக. உன்னை பார்த்ததையும் கொஞ்சம் போட்டு வாங்கியிருக்காங்க, அவ்வளோதான்.
சரியா சொன்னீங்க ஒத்தரோசாக்கா.
சரி, நாங்க சாணம் எடுக்க போறோம், நீ வரையா?
வரேங்க்கா. ஆனா கோலம் எப்படி போடுவீங்க? பொங்க பானையை வரைஞ்சி விட்டுருவீங்களா இல்ல பெசலா ஏதாவது கோலம் போடுவீங்களா?
அட இது தெரியாதா nettavalli? யூடியூப்பில் போட்டு பாரு எத்தனை பொங்கல் கோலம் வருதுன்ட்டு. அதில் ஏதாவது ஒன்று பிடிச்சதை எடுத்து போட்டுற வேண்டியதான்.
சரிக்கா, நானும் யூடியூப் பார்த்தே இன்னைக்கு ஃபுல்லாக கோலம் போட்டு பழகணும். சரி, எல்லா வேலையும் முடிச்சுட்டு தாங்க பழகணும். சரி வாங்க, சாணம் எடுக்க போவோம்.
போலாம் போலாம் வா.
வா nettavalli. அட வீட்டுல nettavalli காணும் போல் இருக்குது, எங்க போனாலும் தெரியல. வீடு மட்டும்தான் கழுவிட்டு இருக்கிறா, ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. உடனே ஊர் சுத்த கிளம்பிட்டாலும் இருக்குது. வரட்டு பேசிக்கலாம். வாமா மருமகளே nettavalli, எங்க போயிட்டு வரீங்க இவ்வளோ நேரம்?
அத்தை, வாசல் தெளிக்கிறதுக்கு சாணம் வேணும்ட்டு எடுக்க போனேங்க.
சாணம் எடுக்க போறதுக்கு இவ்வளோ நேரமாமா? எவ்வளோ வேலை கிடக்குது.
இதுவும் எல்லாத்தையும் உடனே பண்ணிடுறேன்.
அது சரி, உனக்கு இந்த வருஷம் தான் தலைப்பொங்கல். என்ன உங்க அப்பா வீட்ல இருந்து ஒரு சீருமே வரல?
என்னத்த சொல்றீங்க? பொங்கலுக்கெல்லாமா சீர் கொடுப்பாங்க? அதான் கல்யாணம் தனிக்கே எல்லாம் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்களே, அப்புறம் என்னங்க?
தலைப்பொங்கலுக்கெல்லாம் அம்மா வீட்ல இருந்து எடுத்து கொடுப்பாங்க. என்ன கட்டி குடிக்கிற எங்க அம்மா அப்பாலாம் வந்து இதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு தான் போனாங்க. உங்க வீட்ல இருந்து இதெல்லாம் தெரியாதா? அவங்களாம் எதுவும் வந்து செய்ய மாட்டாங்க.
பொங்கல் அன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க அத்தை.
பொங்கல் அன்னைக்கு வந்து தான் பொங்கல் சாமானம் தருவாங்களா? அது மட்டும் நம்ம பொங்க வைக்காமையே உட்காந்துருப்போம். எங்க அம்மா அப்பாலாம் 2 நாளைக்கு முன்னாடியே என்ன கட்டி கொடுத்த புதுசுல எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இவங்க என்ன இப்படி பண்றாங்க? நான் ஒன்றும் உங்க அம்மா அப்பா எடுத்து கொடுக்குற ஜாமானத்தெல்லாம் பொங்கல் வைக்கணும்னு சொல்லலாமா? இதெல்லாம் ஒரு சடங்கு, இதை தெரியறவங்களுக்கு தெரிஞ்சா பரவாயில்ல. நீ உங்க அம்மா அப்பா வீட்டுல இருந்து தான் பொங்கல் ஜாமான் எடுத்து வந்து பொங்கல் வைக்கணும் அவசியம் இல்லை. நம்ம வீட்டுல என்ன பாத்திரமா எல்லாமே இருக்குது, நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு சடங்குக்கு செய்யணும்னு சொல்லி கேட்டேன், அவ்வளவுதான்.
அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை.
என்னம்மா நான் ஒண்ணுமே கேட்கல, அதுக்குள்ள கண்ணை கசக்கிட்டே கசக்கிட்டே.
nettavalli, ஏமா nettavalli.
அடடே வாங்க சம்மந்தி அம்மா, வாங்க சம்மந்தி.
என்னது, அம்மா அப்பா வந்திருக்காங்களா?
nettavalli எப்படி அம்மா இருக்க?
அம்மா அப்பா வந்துட்டீங்களா? ஏம்மா ஏதோ பிரச்சனையா? ஏன் கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
அது ஒண்ணும் இல்லை சம்மந்தி, உங்களை பார்த்ததுல ஆனந்த கண்ணீர் வந்துருச்சோட்டு இருக்குது நெட்டவள்ளிக்கு, அதுதான் இப்படி இருக்கிறா.
அம்மா வாங்கம்மா, வாங்கப்பா உட்காருங்க.
வாங்க சம்மந்தி, வாங்க சம்மந்தி அம்மா, வந்து உட்காருங்க வாங்க. nettavalli நீ போய் காஃபி கொண்டு வாமா.
சரிங்க அத்தை.
என்னங்க சம்மந்தி திடீர்னு ஃபோன் பண்ணாம கூட வந்திருக்கீங்க?
இல்லை சம்மந்தியம்மா, நெட்டவள்ளிக்கு பொங்க ஜாமானம் தரணும், அதனால தான் நாங்கள் முன்கூட்டியே கிளம்பி வந்துட்டோம்.
ஓ அப்படியா? சரி சம்மந்தி, சரி சரி,
அம்மா அப்பா இந்தாங்க காஃபி.
குடுமா குடு.
ம்.
nettavalli எப்படிமா இருக்க?
நல்லா இருக்குமா. nettavalli தங்கம், உனக்காக தான் பொங்க வைக்கிறதுக்கு பொங்க சாமானம் பாத்திரங்க எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த பாத்திரத்துல தான் நீ பொங்க வைக்கணும். சரிங்கம்மா. அப்பா
nettavalli சந்தோஷமா இருக்கியலம்மா?
அவர் என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாருமா. சரி நல்ல nettavalli, பொங்க சாமானமெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோமெல்லாம் எல்லாம் எடுத்து உள்ள வைமா. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பணும் சரியா? அதனால தான் இப்போவே வந்து பொங்க சாமானமெல்லாம் கொடுத்தோம். என்னப்பா வந்ததையுமே போறேங்கிறீங்க? பொங்கல் அன்னைக்கு பொங்கல் எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தா இப்படி போறீங்களே.
ஊர்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அங்கேயும் போய் வெள்ளை அடிக்கிற வேலை நான் நிறைய இருக்குதுமா. பொங்கல் அன்னைக்கு அப்புறம் நம்ம அங்கேயும் பொங்கல் வைக்கிறோமில்ல.
சரிம்மா. சரி, நாங்கள் அப்புறம் கிளம்புறோம்.
சரி, அப்புறம் நான் கிளம்புறேன் nettavalli.
சரிங்கம்மா. சரிங்கப்பா. சரிங்க சம்மந்தியம்மா, நாங்கள் கிளம்புறோம்.
ஏன் கொஞ்ச நாள் இருந்துட்டு தான் போறது? இல்லை சம்மந்தியம்மா, ஊர்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால தான். சரிங்க சம்மந்தி, போயிட்டு வாங்க.
மாப்பிள்ளை வந்தால் சொல்லிருங்கம்மா.
அது நான் சொல்லிக்கிறேன். சரிம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
சரிங்க அத்தை. நம்ம அம்மா அப்பா வந்துட்டு பொங்கச்சீர் செய்யலைன்னா உனக்கு இந்த மாதிரி திட்டு வாங்கியே ஒரு வழி ஆயிருக்கணும் போல் இருக்குதே. மாமியாரன்னு இப்படி திட்டுறாங்களே, இது சரியில்லையே. நம்ம எவ்வளோ பாசமாக அன்பா இருக்கிறோம், இருந்தாலும் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சு திட்டிகிட்டே இருக்கிறாங்க. வந்து அவர்கிட்ட கொஞ்ச நேரத்தில் என்ன அழுக வச்சுட்டாங்களே. சரி, அம்மா அப்பா வந்து சீர் செஞ்சங்காடு தான் நம்ம தலை நிமிர்ந்து நடக்க முடியுதுப்பா இந்த வீட்டில். இல்லைன்னா மாமியார் காரி நம்மளை ஒரே ஒரே ஆடியா மட்டம் தட்டி மட்டம் தட்டியே பேசி ஒரு வழி பண்ணியிருப்பா. நம்மளோட சுயமரியாதையை காப்பாற்றிக்கணும்னா நம்ம பேசிதான் ஆகணும் போல் இருக்குது. இனிமேல் ஏதாவது கேட்கட்டும் மாமியார், அதுக்கப்புறம் நான் பட்டு பட்டுன்னு பேச போறேன். இதுதான் நம்ம ஒரே வழி. சரி, உள்ள போய் வேலையை பார்ப்போம். இந்த கலர் இங்கே கொடுத்தா நல்லா இருக்குமில்ல? சரி, இப்படியே கொடுத்துடலாம். ஐ சிச்சக் சிச்சக். அப்பா, கலர் கொடுத்த பாடி பொங்க பானை சூப்பராக இருக்குதுப்பா. அப்பா அப்பா, என் கோலத்தை பார்க்கறதுக்கு எனக்கே கண்டுபட்டு போல் இருக்குதே. கோலத்தை போட்டுட்டோம், இன்னும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அப்படியே நடந்தோம்னா இந்த கமலாக்காவோ ஒத்தரோசாக்காவோ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாம். மாமியார் காரிக்கு வரக்குள்ள நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அவங்கள. இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே விட மாட்டாங்க. சரி போவோம்.
என்னக்கா கமலாக்கா கோலத்தை போடாம இங்கே நின்று யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அதை ஏன்டி கேட்குற? என் புள்ள இருக்கால, கோலப்பொடி வாங்கிட்டு வரேன்னு போனவதான் இன்னும் வரல வீட்டுக்கு.
அக்கா இப்போ கோலத்தை போட்டு முடிச்சாதான்க்கா வெளியே காலையில் நம்ம எந்திரிச்சு வேலை செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
பாருடி, ஒரு மணி நேரத்துக்கு பக்காச்சு, இன்னுமா கோலப்பொடி வாங்குறா, இன்னும் வர கிடையாது.
அக்கா கமலாக்கா, ஏன்க்கா இவ்வளோ கவலையா இருக்கீங்க?
ஐயோ, அது ஒன்றும் இல்லை nettavalli, என் பொண்ணு கோலப்பொடி வாங்க போனா இன்னும் வர கிடையாது. வரலைன்னா பாரு, இன்னும் கொப்புவே கோலம் போறதுக்கு ரொம்ப லேட் ஆயிருச்சு. இன்னும் எப்போ வந்து எப்போ போடுறது? சரி, நீங்க ரெண்டு பேரும் கோலமெல்லாம் போட்டீங்களா?
நான்லாம் போட்டாச்சுக்கா. என் வீட்டுக்காரு கலர் கொடுத்தாரு, அதனால சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடுச்சு.
nettavalli, உங்க வீட்டுல?
அக்கா நானும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான்க்கா வந்திருக்கேன்.
அம்மா, என்னம்மா ஒரே மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்கீங்க? சொல்லுவடி சொல்லுவேன். கோலப்பொடி வாங்கிட்டு வான்னு சொன்னதுக்கு இத்தனை மணி நேரம் கழிச்சு வர? கோலப்பொடி வாங்க சொன்னீங்கல்ல, கோலப்பொடி வாங்கினியாடி இல்லையாடி? அதெல்லாம் வாங்கிட்டேம்மா, இந்தாங்க.
நீ லேட் பண்ணதுக்கு ஒழுங்கு மரியாதையா வந்து நான் கோலம் போற கலர் குடாக்கு. அம்மா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கம்மா, நான் போய் விளையாடுறேம்மா. அதெல்லாம் முடியாது, இவ்வளோ லேட்டாகி வந்து இல்லை, ஒழுக்கமா கலர் கொடு.
அக்கா விடுங்கக்கா, போய் விளையாடட்டும். நம்ம இருக்கமல, நான் ஹெல்ப் பண்றேன், டக்குன்னு போட்டுடலாம்.
அதான் nettavalli அக்கா சொல்றாங்களம்மா, நான் வரேம்மா. பாருடி, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை இவளுக்கு.
குழந்தை தானக்கா, கொஞ்ச நாள் ஆக சரியா போயிடும்.
இந்த nettavalli, நீயே ஒரு அழகான கோலமா போட்டு விடு.
கொடுங்கக்கா. என்னக்கா ஒத்தரசாக்கா இப்படியே நின்றுட்டு இருக்கீங்க? நீங்களும் குமிச்சு ஏதாவது கோலத்தை போட்டு ஏற்பாடு பண்ணுங்க. நம்ம ரெண்டு பேர் போட்டாதான் முடிக்க முடியும்.
சரி nettavalli, நீ போட்டு விடு, நான் கலர் கொடுக்குறேன்.
அக்கா நல்லா இருக்காக்கா? உங்க வீட்டு வாசல்ல அழகான மயில் கோலம் போட்டாச்சு, போதுங்களா?
போதுமா.
நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சுக்கா. அவங்க பார்த்தாங்கன்னா, மாமியார் வந்து பார்த்தாங்கன்னா சத்தம் போடுவாக்கா. ஏற்கனவே பொங்கல் ஜாமான் எங்க வீட்டுல இருந்து கொடுத்து விடுறதுக்கு கொஞ்சம் தாமதிச்சுட்டாங்கக்கா. அது பிடிச்சி கல்ல திட்டு திட்டு திட்டினாங்கண்ணா.
பொங்க ஜாமானத்துக்கெல்லாமா nettavalli உங்க மாமியார் பேசுறாங்க? எதுவுமே வலினாலும் இருக்கிறத வச்சு பொங்கல் வச்சு கொண்டாட வேண்டியதானே, இதுல இருந்து போய் இருக்குது.
ஏன்க்கா கேட்குற? காலையில எனக்கு ஒரே அழுகழுகையா வந்துருச்சு. அப்புறம் திடீர்னு எங்க அம்மா அப்பா வந்து கொடுக்க கொடுத்தங்காட்டி எங்க மாமியார் பல்லுல அப்படி சிரிப்பை பார்க்கணுமேக்கா.
தப்பா நினைக்காத nettavalli, உங்க மாமியார் கொஞ்சம் பேராசக்காரி தான். இது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தானே.
அதுக்காகக்கா இப்படிதான் பேசுவாங்களாக்கா?
சரி சரி nettavalli, விட்டு தொலை. வீட்டுக்கு வீடு வாசப்படி இருக்கத்தான் செய்யும். உங்க மாமியாராவது பேச்சோடு எடுத்துனா அப்படி. எங்க மாமியார் ஒரு காலத்துல என்னென்ன சதி பண்ணிச்சு தெரியுமா எங்கிட்ட? அதெல்லாம் நினைச்சோம்னா இப்போ ரத்த கண்ணீரே வர மாதிரி இருக்கும். நம்மளால அதையெல்லாம் தாண்டி தானே வந்திருக்கோம். சரி சரி, விட்டு தள்ளு, விடு.
சரிக்கா, நம்ம பேசி என்னத்தா போகுது. சரி, நம்ம போய் நைட்டு டிஃபன்லாம் செய்யணும். அப்போ செஞ்சுட்டு சீக்கிரமாக தூங்கினா தான் நான் காலையில் எந்திரிக்க முடியும். சரி பார்த்துக்கலாம்க்கா, வரக்கா.
சரி nettavalli.
அக்கா நானும் கிளம்புறேன்.
சரிம்மா. சரி, நம்மளும் போய் வேலையை பார்ப்போம்.
பொங்க பானையெல்லாம் கூட்டி பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. உன்னை மாமியாரையும் என் வீட்டுக்காரனையும் கூப்பிட்டு சாமி கும்பிட வேண்டியதா பாக்கி. பல பொங்கல் பொங்கி வரட்டும். பொங்கல் பொங்கல் மாதிரி இருக்கு, மஞ்சரிசி கலக்கிட்டு வந்து வச்சிருவோம்.
பொங்கல் பொங்கி வர நேரத்துல இவ எங்க போனா? nettavalli, nettavalli, பிரகாசு, பிரகாசு, பொங்கல் பொங்கி வரப்ப எங்கம்மா போன?
இல்லத்த மஞ்சரிசி கலக்கிட்டு வந்துடலான்னு போனேன்.
பொங்கல் பொங்கி வரையில பொங்கல் கட்டுதமா நிக்கணும், அங்கேயும் போக கூடாதுமா.
சரிங்க அத்தை.
என்ன இன்னும் பிரகாச காணோம்?
இதாங்க அத்தை சொல்லிட்டு வந்திருக்க, அப்ப வந்துருவாரு.
என்ன பிரகாசு, நோம்பு எரிக்க கூட இவ்வளோ லேட்டாவா வருவ?
அம்மா வந்துட்டேன்லம்மா. இதோ பொங்கல் பொங்குது பாருங்க.
எல்லாரும் சொல்லுங்க, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அம்மா nettavalli, பொங்க பானைக்கு ஆரத்தி எடுத்துருமா?
சரிங்க அத்தை.
சாமி, இயற்கை கடவுளே, எங்க படையில ஏத்துக்கங்கப்பா. ஏன் இந்த பொங்கல் பொங்குற மாதிரி எங்க குடும்பமும் செல்வ செழிப்புலையும் எல்லாத்துலேயுமே பொங்கி வரணும்.
கடவுளே, எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும்.
கடவுளே, எல்லாத்தையும் காப்பாத்துங்க.
சரி nettavalli, சர்க்கரையெல்லாம் போட்டு கிண்டிரு.
இதோ ஆயிடுச்சுங்க, ரெடி பண்ணிட்டு நானே போட்டு கொண்டு வரேன்.
சரிம்மா, இப்போ நீயே போட்டு கொண்டு வா, நான் உள்ள உட்காந்துருக்கேன்.
என்னங்க, நீங்களும் போய் உள்ள வேலையை பாருங்க, நான் வந்துடுறேன்.
சரி nettavalli, சரி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் நாங்கள் பொங்கல் கொண்டாடியாச்சு. என்ன கொஞ்சம் லேட்டாக கொண்டாடிட்டோம், அவ்வளோதான். என்ன பண்ணுறதுங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால வீடியோ வந்துட்டு ரெகுலராக என்னால் போட முடியல. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகி இந்த பொங்கல் வீடியோவை ரிலீஸ் பண்ண வேண்டியதாயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, ஷேரும் பண்ணிருங்க. நன்றி. இப்போ போய் நான் என்னோட குடும்பத்தோட பொங்கல் சாப்பிட போறேன். நீங்களும் பொங்கல் சாப்பிட்ருங்க.